நல்லூர் கோயில் வீதியில் அமைந்துள்ள வர்த்தக நிலையத்தில் பணியாற்றும் பெண்ணின் தங்கச் சங்கிலியை திருடி தப்பிச் சென்ற நபர் நாவற்குழியில் பொதுமக்களால் பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். குறித்த வர்த்தக நிலையத்திற்கு பொருட்களை கொள்வனவு செய்வது போல் வருகை தந்த நபர் ஒருவர் அங்கு பணியாற்றிய பெண்ணின் தங்க சங்கிலியை அறுத்து கொண்டு தப்பி சென்றுள்ளார். நேற்று முன்தினம் இடம்பெற்ற இந்த சம்பவத்தின் போது குறித்த நபர் மோட்டார் சைக்கிளையும் ஆசிரியர் ஒருவரிடமிருந்து பறித்து கொண்டு தப்பி சென்றிருந்தார். இதனையடுத்து நேற்றைய தினம் வர்த்தக நிலைய சிசிடிவி கேமரா ஊடாக குறித்த நபரை இனங்கண்ட நாவற்குழி மக்கள் சந்தேக நபரை பிடித்து சாவகச்சேரி போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இதன்போது சந்தேக நபரிடமிருந்து மூன்று லட்சம் ரூபாய் பணமும் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த குற்ற செயல்கள் யாழ் போலீஸ் நிலைய பகுதிக்குள் இடம்பெற்றதால் சந்தேக நபர் யாழ்ப்பாணம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை குறித்த சந்தேக நபர் பல்வேறு குற்றச் செயல்களோடு தொடர்புடையவர் எனவும் சிறை தண்டனை பெற்று ஒரு வாரத்துக்கு முன்னரே விடுதலையானவர் எனவும் போலீசார் குறிப்பிட்டனர்.